உங்களுக்கு இந்த மறைக்கப்பட்ட ஒரு லவ் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், இன்டிமசியான ஒரு உறவு இருக்கலாம், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றது நான் சொல்றேன். ஆல்ரெடி இருந்துச்சுனாலும் கவனம், புதுசா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா வரப்பாக்கும். அக்செப்ட் பண்ணிக்கிறதா, அதை ஓவர் கம் பண்றதா, இல்லை நாங்க வந்து எங்களுக்கு திறமை இருக்குங்க, ஒண்ணு இல்லை பத்து வச்சு கூட நாங்க சமாளிப்போம் அப்படின்னா அது உங்களோட ஆப்ஷன் தான். இங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆஹ் பல்லு இருக்கவன் பட்டாணி சாப்பிட்றான் அப்படின்ற கதை, அது உங்களோட ஆப்ஷன் தான், நாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல. சரி, அதுக்கும் மேல ஆஹ் உங்களுக்கு வந்து பாருங்க, டிசம்பர் அஞ்சு வரைக்கும் நாலாம் பாவத்துல குரு பகவான் இருப்பாரு, வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. ஸோ சுக தாயார் ஸ்தானத்துல குரு. என்னோட கம்ஃபர்ட் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு, அம்மா இப்ப பெட்டரா இருக்காங்க. ஆனா பெட்டரா இருக்காங்க அப்படின்றதுனால அம்மா சாப்பிட்டுட்டு இருந்த மருந்து மாத்திரை எல்லாம் வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னா வேண்டாம், திருப்பி சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. திருப்பி அம்மானோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் நிறைய இருக்கு, அந்த கம்ஃபர்ட் ஜோனை கொஞ்சம் விட்டு நம்ம உழைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அது நல்லது நம்மளோட முன்னேற்றத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆஃப்டர் டிசம்பர் ஃபைவ், டிசம்பர் அஞ்சுக்கு மேல குரு பகவான் மிதுனத்திலே போயிடுறாரு. மிதுனத்துல வக்ரகதி அடை வக்ரகதி அடைஞ்சு உட்காருவாரு. அப்ப நம்ம தம்பி தங்கச்சி ரீதியா வந்து பாத்தீங்கன்னா சில பல குழப்பங்கள் வரலாம். அதே மாதிரி நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வரலாம். இந்த மாதிரி ஒரு லைட்டா ஒரு ட்ராப்ல மாட்டிக்கினீங்க அப்படின்னா அதுவே நம்மளோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் குறைக்க பார்க்கும். ஆக பெருசா வந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைய போறதில்ல, நம்ம ரொம்ப ஜென்யூனா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கே கொஞ்சம் அங்கங்க பிளாக் இருக்கு. பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லைங்களா, தப்பு செய்யாதவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் தப்பு செஞ்சிருக்கேங்க, அப்ப நம்ம கொஞ்சம் பயந்துதான் நடந்துக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சு கேது, மற்ற பிளானட்ரி பொசிஷன், இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தான கேது நிறைய பேருக்கு மேஷராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கான பிராப்தம் உண்டு, வெளிநாட்டு கரன்சிஸை கையாளுறதுக்கான பிராப்தம் உண்டு, குழந்தைங்களை வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புறதுக்கான பிராப்தம் உண்டு, குழந்தையின்மை வைத்தியம் பலிதமாகும், நிறைய பேருக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. ஆக இந்த சுக்ரன் செவ்வாய் சேர்க்கை என்னென்ன மாதிரி இம்பாக்டை கொடுக்க போகுது நான் சொல்லியிருக்கேன். மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே சப்போர்ட்டிவாக தான் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. நான் முன்னமே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அஃபேரு, ரிலேஷன்ஷிப், க்ரஷ், அதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் வருது அப்படின்னா உடனே உடனே வந்து வைத்தியம் பண்ணிக்கோங்க. வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா காஷியஸா போங்க அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி மேஷத்துக்கு இந்த காலகட்டம் எப்படிங்க இருக்கு அப்படின்னா நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருந்தீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.